விட்டு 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 போகும். சினிமா படம் இருக்குதே, அது ஒரே படமா பாக்குறீங்க? இல்லை, ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு படம் தொடர்ந்து அந்த படம் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த ஆள் தான் நடக்கிற மாதிரியா தெரியுது. அதே போலதான் நம்ம மனதிலையும் அவ்வளவு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது மனம். இந்த மனதுக்கும் சூக்ம சரீரத்துக்கும் உறவு ஏற்பட்டு போச்சுன்னு வச்சுங்க, நீங்க எங்க இருக்கிறவங்களுக்கும் இங்க இருந்தபடியா செய்தி அமைச்சுக்கலாம். சூக்குமா project ஆச்சு ஒரு அளவுல 51% சூக்குமம் project ஆகிற பழக்கம் அந்த ஆற்றல் உங்களுக்கு வந்தாச்சு என்ன சொன்னா, எங்க இருக்கக்கூடியவங்களுக்கும் இங்க இருந்தே வாழ்த்தலாம், செய்தி கொடுக்கலாம், அது அப்படியே அவர்களுக்கு போய் சேரும், அது மாற்றம். இத்தகைய பெருமை வாய்ந்த தொண்டு செய்யறதுக்கு வழி கொடுக்கும். ஆனா இத பிறருடைய நலம் கெடுக்கிறதுக்காகவோ தன்னுடைய சுயநலத்தை விருத்தி செய்யறதுக்காகவோ செய்யற போதுதான் அது செயல் விளைவு தத்துவத்துக்கு கீழே ஒரு மாறான விளைவுகள் எல்லாம் தரும்.